ஒன்று கோடி பணத்துக்காக மது குடிக்க வைத்து நண்பர் எரித்துக்கொலை, வாக்குமூலத்தில் திடுக்கிடும் தகவல். இந்த சம்பவம் குறித்து போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கத்தை அடுத்த ஆலனூர் பகுதியில் கடந்த செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி தீப்பிடித்து எரிந்த குடிசையில் ஒருவர் கருகி இறந்து கிடந்தார். காலி நிலத்தில் புதிதாக குடிசை அமைக்கப்பட்டு எரிக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த ஒரத்தி போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இறந்தது யார், அது யாருடைய குடிசை, அவர்கள் தீவிர விசாரணை நடத்தினர். அந்த வீடு சென்னை அயனாவரத்தை சேர்ந்த ஜிம் பயிற்சியாளர் சுரேஷ், வயது முப்பத்தெட்டு என்பவருக்கு சொந்தமானது என தெரியவந்தது. இதையடுத்து அயனாவரம் சென்று சுரேஷ் வீட்டில் விசாரணை நடத்தினர். அப்போது மகன் காணவில்லை என அவரது பெற்றோர் தெரிவித்தனர். இதனால் எரிந்து கிடந்த சுரேஷாக இருக்கலாம் என கருதிய போலீசார் பெற்றோரை அழைத்து வந்து உடலை காட்டியுள்ளனர். மேலும் உடல் கருகி கிடந்தது அவரது மகன் சுரேஷ் என்றும் தெரிவித்தனர். இதையடுத்து பிரேத பரிசோதனைக்கு பிறகு சடலத்தை பெற்றோரிடம் போலீசார் ஒப்படைத்தனர். அவர்களும் உடலை பெற்று இறுதி சடங்குகள் செய்து அடக்கம் செய்தனர். சுரேஷின் மறைவுக்கு அவர் வாழ்ந்த அயனாவரம் முழுவதும் இரங்கல் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. இதைத் தொடர்ந்து போலீசார் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்தனர். இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் நூற்று எழுபத்து நான்கு நான்கு. மேலும் சுரேஷ் எப்படி இறந்தார், தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது யாராவது கொன்று வீட்டுக்குள் வைத்து குடிசைக்கு தீ வைத்தாரா என பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இதனிடையே சுரேஷ் மரணம் தொடர்பாக அவரது நெருங்கிய நண்பர்களான வேலூர் மாவட்டம் கலஸ்பாளையத்தை சேர்ந்த ஹரிகிருஷ்ணன் முப்பத்திரண்டு, தாம்பரம் அடுத்த மாம்பாக்கத்தை சேர்ந்த கீர்த்திராஜன் இருபத்தி மூன்று ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் சுரேஷுடன் வெளியூர் சென்ற சென்னை எண்ணூரை அடுத்த எர்ணாவூர் கானாமியை சேர்ந்த பெயிண்டர் டில்லி பாபு முப்பத்தொன்பது திடீரென மாயமானார். இதுகுறித்து அவரது தாய் லீலாவதி எண்ணூர் போலீசில் புகார் செய்தார். ஆனால் அந்த புகாரை போலீசார் முறையாக விசாரிக்கவில்லை என தெரிகிறது. இதையடுத்து நீலாவதியும் ஆவடி போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் செய்தார். அதன் பிறகும் டில்லி பாபு பற்றி எந்த தகவலும் தெரியவில்லை. இதையடுத்து தனது மகனை கண்டுபிடிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் டில்லி பாபுவின் கதி என்ன ஆனது என்பது குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய எண்ணூர் போலீசாருக்கு உத்தரவிட்டது. இதன்படி மாதவரம் துணை கமிஷனர் பாலகிருஷ்ணன் களத்தில் இறங்கி தீவிர விசாரணை நடத்தினார். அவரிடம் நடத்திய விசாரணையில் தில்லிபாபு குறித்து பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. அப்போதுதான் தீயில் கருகி இறந்தது சுரேஷ் அல்ல, டில்லி பாபு என்பது தெரிய வந்தது. இதையடுத்து ஹரிகிருஷ்ணன், கீர்த்திராஜனிடம் போலீசார் மீண்டும் விசாரணை நடத்தினர். அப்போது சுரேஷ் இறக்கவில்லை என்பதும் அரக்கோணில் உயிருடன் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதை அறிந்த துணை கமிஷனர் பாலகிருஷ்ணன் அதிர்ச்சி அடைந்தார். இறந்தது போல் நடித்த சுரேஷ் அரக்கோணத்தில் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து அவரது நண்பர்கள் கீர்த்திராஜன், ஹரிகிருஷ்ணன் ஆகியோரையும் போலீசார் கைது செய்யப்பட்டார். கைதான சுரேஷ் மரணத்தை நாடகமாடியது ஏன்? தில்லி பாபு ஏன் தீக்குளித்து இறந்தார்? கொன்றது யார்? அவர் தீவிர விசாரணை நடத்தினார். அப்போது சுரேஷ் தனது வாக்குமூலத்தில் திடுக்கிடும் தகவலை வெளியிட்டார். அதன் விவரம் வருமாறு: என் பெயரில் பத்து பைசா கோடிக்கு இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்திருந்தேன்.
காப்பீட்டு நிறுவனத்தை ஏமாற்றி அந்த பணத்தை எப்படி பறிப்பது என்று திட்டமிட்டோம். எனது நண்பர்கள் ஹரிகிருஷ்ணனும் கீர்த்திராஜனும் ஒரு புதிய கதையை உருவாக்கினார்கள். நான் இறந்தால்தான் பணம் கிடைக்கும் என்றும் கூறினர். நான் சாகக்கூடாது, அதே சமயம் என் மரணமும் தெரிய வேண்டும். அந்த திட்டத்தை செயல்படுத்தினால் பணம் கிடைக்கும். அதற்காக யாராவது இறக்க வேண்டும். யாரை பலியிட முடியும் என்று நினைத்தோம். பிறகு எங்கள் நண்பன் தில்லிபாபுவை கொலை செய்துவிட்டு நான் இறந்துவிட்டேன் என்று நாடகம் ஆட முடிவு செய்தோம். அவரை எப்படி சமாளிப்பது என்று யோசித்தபோது அரிவாளால் வெட்டி கொன்றால் கொலைதான். எனவே அவரை எனது குடிசைக்கு அழைத்துச் சென்று தீ வைத்து விட்டால் தீ விபத்தில் இறந்துவிட்டதாக காட்டிக்கொள்ளலாம். போலீசாரையும் நம்ப முடிவு செய்தோம். எங்கள் திட்டப்படி தில்லிபாபுவை என் குடிசைக்கு அழைத்துச் சென்றோம். நாங்கள் நான்கு பேரும் மது குடித்தோம். தில்லிபாபு மீது அளவுக்கு அதிகமாக மதுவை அருந்த வைத்தோம். குடிபோதையில் மயங்கி விழுந்தார். உடனே கழுத்தை நெரித்துக் கொன்றோம். குடிசைக்கு தீ வைத்தோம். வீட்டில் தீ விபத்தில் இறந்துவிட்டதாக வெளியில் பரப்பினோம். போலீசாரும் அதை நம்பினர். எனது தாயும் கருகிய உடலை பார்த்து இறந்தது எனது மகன்தான் என்பதை அடையாளம் காட்டினார். திட்டம் வெற்றிகரமாக அரங்கேற்றப்பட்டது. ஆனால் போலீசார் விபத்து மரணம் என வழக்கு பதிவு செய்யாமல் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்தனர். நாளிதழ்களிலும் இதே செய்தி வெளியானது. இன்சூரன்ஸ் அதிகாரிகள் விபத்தில் இறந்தால் மட்டுமே பணம் செலுத்த முடியும், ஆனால் போலீஸ் வழக்கு வேறு, அதனால் பணம் தர முடியாது என்று கைவிரித்தனர். இது எங்கள் திட்டத்தில் மண் விழுந்துவிட்டது. ஒரத்தி போலீசார் மேலும் விசாரிக்காமல் விட்டுவிட்டனர். இதனால் இறந்தது நான் தான் என்ற நிலை நீட்டித்தது. இன்சூரன்ஸ் பணம் கிடைக்காவிட்டாலும் தில்லிபாபுவை கொன்றது என் மீது குற்றம் இல்லை என்ற ஆறுதலுடன் தலைமறைவாகி விட்டேன். எனது நண்பர்களும் இந்த ரகசியத்தை வெளியிடவில்லை. போலீஸ் என்னை தேடவே இல்லை. இந்த நிலையில்தான் தில்லிபாபுவின் தாயார் ஐகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்ததில் எங்களின் ரகசியம் வெளிச்சத்துக்கு வந்தது. புள்ளி ஒன்று கோடி ரூபாய் என்று நண்பர் தில்லிபாபு மீது குற்றம் சாட்டினோம். தில்லிபாபுவை இரண்டு பேர் அழைத்துச் சென்றதாக எங்கள் திட்டத்துக்கு ஆப்பு வைத்தார் தில்லிபாபுவின் தாய் லீலாவதி. உயர் நீதிமன்றத்தின் தலையீட்டால் எண்ணூர் போலீசாரும் விசாரணை நடத்தி உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தனர். ஒன்று கோடி இன்சூரன்ஸ் பணத்தை எடுக்க என் நடிப்பில் எனக்கு சிறை தண்டனை கிடைத்தது. இவ்வாறு அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதையடுத்து மூன்று பேரையும் மதுராந்தகம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். உயர்நீதிமன்றத்தின் தலையீட்டால் மாதவரம் துணை கமிஷனர் பாலகிருஷ்ணன் நடவடிக்கையால் ஐந்து மாதங்களுக்கு பிறகு இந்த வழக்கில் நீதி கிடைத்துள்ளது.